Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு John Deere tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலாக புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா வாங்கிக்கணும் நண்பர்களே. இன்றைக்கி பார்க்கக்கூடிய டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜான்டியர் தயாரிப்புனா 5055E தாங்க டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2014 மாடலுங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 55 ஹெச்பி உள்ள டிராக்டர் தாங்க இது. பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடி இருக்குதுன்னா 4300 மணி நேரம் வண்டி ஓடி இருக்குதுங்க. வண்டியோட ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாங்க. ஆயில் பிரேக் வண்டியில் வந்துடுதுங்க. கிரிப்பர் கியர் ஆப்ஷன் உள்ள வண்டி தாங்க இது. டூ வீல் டிரைவுங்க. வண்டி கூட என்னென்ன ஃபிட்டிங்ஸ் தரான்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பரு, அடிய பிளாட்ஃபாரம், டூல்ஸ் பேக்கு எல்லாமே வண்டி கொடுக்குறதா விவசாயி சொல்லிக்கிறாங்க. டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 70% இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு 60% இருக்குதுங்க. ரெண்டு டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. வண்டி மிக தெளிவாக இருக்குதுங்க. ரன்னிங் வண்டி ஓடிட்டு தான் இருக்குதுங்க. விவசாயிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா விவசாயி சொல்லியிருக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவர் டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. நம்ம சேனலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.